கூட இருந்தேனே நான் தானே, என் மேலே தானே உயிர் போச்சு. நான் வந்ததுலேருந்து ஐயாவை நல்லா பார்த்துக்கினேன். என் கூட பிறந்த பொறுப்பு மாரி நான் அவரை செய்வேன். ஒன்றுக்கு போனாலும் கக்குசு போயிட்டாலும் அது எல்லாத்தையும் நான் சகுசியமாக எடுத்து சகுசியமாக செய்தேன். இந்த மாதிரி வாசக்காலை பிடிச்சிக்கின்னு நின்னாரு. நிற்கும் போது டைப்பரை மாட்டினார். டைப்பரை மாட்டும் போது என்ன சொன்னார், எனக்கு மயக்கமாக்குதுப்பா அப்படின்னாரு. இவர் டக்குன்னு தூக்கிட்டாரு. தூக்கி கட்டில் மேலே உட்கார வைக்கும்போது அவருக்கு கழுத்தெல்லாம் இப்படி போயிடுச்சு. என் மேலே இப்படி சாத்திக்கின்னு என்ன ஐயா என்ன ஐயா சொல்லுங்க, கஞ்சி ஊட்டினார். அது அந்த கஞ்சை குடிச்சிட்டாரு. அந்த கஞ்சி எடுத்து நான் 3 வா ஊட்டினேன். 3 வா ஊற்றி 4வது வாய்க்கு நின்று போச்சு. நான் வந்து 2 வருஷத்துக்கு முன்னே செய்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் நின்றுட்டேன். அப்புறமா திரும்பி கூப்பிட்டாங்க, வந்தேன். நான் வந்ததுலேருந்து ஐயாவை நல்லா பார்த்துக்கினேன். என் கூட பிறந்த பொறுப்பு மாரி நான் அவரை செய்வேன்.
ம்.
எல்லாத்தையும் சகிச்சு செய்வேன். ஒன்றுக்கு போனாலும் கக்குசு போயிட்டாலும் அது எல்லாத்தையும் நான் சகுசியமாக எடுத்து சகுசியமாக செய்தேன்.
ம்.
அதனால் நல்லா பார்த்துக்கணும். அவருக்கு என்னன்னு தெரியல, திடீர்னு இது மாதிரி ஆகிப்போச்சு. நல்லா ரொம்ப இருந்தார், நல்லா இருந்தார். 4 ஆப்பாயில் சாப்பிடுவார், நான் தான் போட்டு கொடுப்பேன்.
ம்.
4 ஆப்பாயில் சாப்பிடுவார், கஞ்சி குடிப்பார்.
ம்.
கெவுரு மாவு சத்து மாவு கஞ்சி கலக்கி கொடுப்போம், அதை குடிப்பார். மதியானத்துக்கு மேலே சாப்பிடுவார்.
ம்.
நைட்டுக்கு அது மாதிரி டிஃபன் சாப்பிடுவார். இப்போ ஒரு வாரமாக தான் அவர் ரொம்ப சீரியஸ் ஆகிட்டார். ரொம்ப சீரியஸ் ஆகிட்டாருன்னா சாப்பிட முடியல. அவருக்கு தொண்டை முழுங்க முடியாமல் சாப்பிட முடியாமல் ஆயிடுச்சு.
தம்பி ஏதாவது பார்க்க வருவாங்களா? ஸ்டாலின் அவர் சிஎம்
வந்து வந்து பார்க்க வந்துக்கிறாங்க.
எத்தனை வாட்டி வந்திருக்காரு உடம்பு சரியில்லை?
நான் வந்து ஒரு வாட்டி கூட பார்க்கல, இங்கே வந்துக்கிறாருன்னு சொன்னாங்க, அவ்வளோதான்.
அவங்க சொந்தக்காரங்க யாராவது வருவாங்களா?
அவங்க பாப்பா வரும், அவங்களோட பொண்ணு டாக்டர், அவங்க பாப்பா வந்து 2 முறை பார்த்துக்குது.
எப்படி தெரியும் உங்களுக்கு இறந்தாரு அப்படின்ட்டு?
கூட இருந்தேனே நான் தானே, என் மேலே தானே உயிர் போச்சு, என் தோள் மேலே தானே.
ம். சரி சரி.
இவர் குளிப்பாட்டினார், நடந்து தான் போனார்.
ம்.
நடந்து போய் குளிப்பாட்டினார். குளிப்பாட்டி இந்த மாதிரி வாசக்காலை பிடிச்சிக்கின்னு நின்னார்.
ம். ம்.
நிற்கும் போது டைப்பரை மாட்டினார்.
ம்.
டைப்பரை மாட்டும் போது என்ன சொன்னார், எனக்கு மயக்கமாக்குதுப்பா அப்படின்னாரு. இவர் டக்குன்னு தூக்கிட்டாரு. தூக்கி கட்டில் மேலே உட்கார வைக்கும்போது அவருக்கு கழுத்தெல்லாம் இப்படி போயிடுச்சு.
ம்.
ஒரு உடனே என்னை கூப்பிட்டாரு. நான் ஓடினேன், மேலே ஓடினேன். ஓடினாக்கா அப்படியே நிலக்கல்ல நிற்கிறாரு. நான் ஓடி இப்படி என் மேலே இப்படி சாத்திக்கினேன். என் மேலே இப்படி சாத்திக்கின்னு என்ன ஐயா என்ன ஐயா சொல்லுங்க சொல்லுங்க என்ன விஷயம் சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு வாயை ஆணு தந்தார்.
ம்.
இவர் ஒரு 3 3.5 கஞ்சி ஊட்டினார்.
ம்.
அது அந்த கஞ்சை குடிச்சிட்டாரு. அப்புறம் இவர் கையில் இருக்கும்போது நான் இப்படியே மாறு மேலே சாத்திக்கின்னு இவர் கையில் இருக்கும்போது அந்த கஞ்சி எடுத்து நான் 3 வா ஊட்டினேன். 3 வா ஊற்றி 4வது வாய்க்கு நின்று போச்சு. அப்புறமா ஓடி வந்து நான் அம்மா கிட்ட சொன்னேன், அம்மா அம்மா ஐயாவுக்கு என்னன்னு தெரியலம்மா, எனக்கு படப்படன்னு வருது ஓடாமா அப்படின்னு சொன்னால் அவங்களால நடக்க முடியாது. நான் சட்டுன்னு அவங்களால சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கும் ஒரு மாதிரி மயக்கம் வரும்.
அதனால் சொல்லிட்டு அவங்களுக்கு அது ஆகிட போதுன்னு எனக்கு கொஞ்சம் பயம். அந்த பயத்தினால நான் சொல்லலை. சொன்னாலும் சரி தான் நான் சொன்னேன். என்னன்னு தெரியலம்மா, ஐயா ஒரு மாதிரி இருக்கிறாரு, விரைச்சிக்கு நிற்குது கை கால்லாம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க நம்பலை. அவர் சும்மா ஏமாத்துவார் சுசிலா, அவர் தான் கஞ்சி குடிக்கிறதுக்கு பால் மாதிரிக்குன்னு அப்படி சொல்லுவார் அப்படின்னாங்க. இல்லைம்மா நீங்கள் வந்து பாருங்க அப்படின்னேன். அவங்க வந்து பார்க்கும்போதெல்லாம் ஒரு உயிராளி 7:50.
7:50 உடனே யார் தகவல் கொடுத்தீங்க?
நான் தான் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்தேன். அவங்ககிட்ட சொன்னது நாங்கள் 2 பேர் தான். நான் தான் ஓடி வந்து கீழே சொன்னேன், ஐயாவுக்கு இனிமேல் தெரியலம்மா, இது மாதிரி ஆயிடுச்சு என்னன்னு தெரியலன்னு நானாக ஓடி வந்து சொன்னேன். ஓடி வந்து சொல்லிட்டு திரும்பி நான் ஓடினேன் மேலே. திரும்பி ஓடி நாங்கள் 2 பேரும் அவருக்கு சட்டெல்லாம் வைக்கிறாரு, சட்டை போடணும் சட்டை போடணும்னு இவர் தூக்கி சொல்லி நான் இவர் சட்டை மாட்டி விட்டாரு. நான் ஒரு பக்கம் மாட்டி விட்டு சட்டை போட்டேன். அவங்க மருமகன், அவங்க பொண்ணு, அப்புறம் யார் யாரோ நிறைய பேர் வந்துட்டாங்க. அவங்க ஃபோன் அடித்து அடித்து பார்த்தாங்க, யாரும் ஃபோன் எடுக்கலை. அதுக்கு மேலே எல்லாருக்கும் வாயில் மெசேஜ் அனுப்புனாங்க. பார்த்துட்டு எல்லாரும் திரும்பி உடனே வந்துட்டாங்க. உடனே வந்துட்டாங்க. எல்லாம் பொண்ணு வந்துச்சு, மருமகன் வந்தாங்க, எல்லாமே வந்துட்டாங்கப்பா. மருமகன் ஃபஸ்ட்டு மருமகன் தான் வந்தார். அதுக்கப்புறம் பொண்ணு வந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க யார் யாரோ வந்தாங்க. அவங்கெல்லாம் யாரும் நம்ம தெரியல, ஏன்னா நம்ம பார்க்கல, அவங்கள பற்றி நம்மளுக்கும் தெரியாது.
என் பேர் ஜாஃபருல்லா. நான் வந்து இன்றைக்கி வந்து 12 நாளாகுது. ஐயாவுக்கு நான் தான் எல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். பாத்ரூம் போகிறதுலேருந்து டேப்லெட் கொடுக்குறதுலேருந்து எல்லாமே நான் தான் செஞ்சுட்டு இருந்தேன். கஞ்சி கொடுக்குறதுலேருந்து எல்லாமே செஞ்சுட்டு இருந்தேன். இன்றைக்கி தான் ரொம்ப மோசமாக நிலமை ரொம்ப ரொம்ப மோசமாக போச்சு. அது காலையில் கதவை ஓப்பன் பண்ணி விட்டேன். ஓப்பன் பண்ணி விட்டோடனே பசிக்குதுன்ட்டார். செத்து இறங்கப்பா குளிச்சுட்டு சாப்பிட்லான்னு சொன்னேன். கொண்டு போய் பாத்ரூமுக்கு கூப்பிட்டு போனேன். உட்கார வச்சு பாத்ரூம் போக விட்டு பல்லு விளக்கிட்டு குளிச்சுட்டு பம்பர்ஸை மாற்றி விட்டு வெளில கூப்பிட்ட நேரத்தில் மயக்கம் வந்துருச்சு. அதோட கொஞ்சம் கட்டில் உட்கார வச்சேன்.
இன்னும் நடந்திருக்கு அவருக்கு மயக்கம் வந்துருக்கு.
ஏற்கனவே ஏஞ்சி உட்காந்து கொஞ்ச நேரம் கட்டில் உட்காந்துருப்பார். ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் உட்காந்துருப்பார். செத்தேரி செத்தேரிம்பார். அதுக்கப்புறம் கொஞ்சம் இதான வந்த பிறகு தான் கூப்பிட்டு போக சொல்லுவார். கூப்பிட்டு போயிட்டு எல்லாம் பாத்ரூம் க்ளீன் பண்ணி விட்டு பல்லு எல்லாம் விளக்கி விட்டு எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பெட்டு கூப்பிட்டு வருவேன். பெட்டு கூப்பிட்டு
சொந்தக்காரங்க வந்திருக்காங்களா? பார்க்க வந்திருக்காங்களா?
இது வரைக்கும் யாரும் வரல சார். இன்றைக்கி தான் வந்திருக்காங்க. இன்றைக்கி அவர் முடிஞ்ச பிறகு தான் வந்தாங்க. இதுக்கு நான் வந்து இப்போ 12 நாளாவது இது வரைக்கும் வந்ததாக எந்த தகவலும் இல்லை.
உங்களுக்கு தெரியுமா அவர் தான் வந்து சிஎம்மோட தம்பி அண்ணன்ற தெரியுமா உங்களுக்கு?
தெரியும் சார். நான் சொல்லி தான் இங்கே ஆஃபீஸில் என்ன இங்கே அனுப்புனாங்க. முத்து சார் தான் கூப்பிட்டு முத்து சார் கூப்பிட்டு தான் போகணும், சிஎம் அண்ணன் விட்டு தான் போகணும்னு சொன்னாங்க. சரி பரவாயில்ல போகிறேன்னு. எனக்கு நான் வந்தது வரைக்கும் வரல. இதுக்கு முன்னாடி வந்தாங்களா வரலைங்கிறது எனக்கு தெரியாது.
என்ன சொன்னாங்க லாஸ்ட்டாக உங்களுக்கு ஏதாவது சொன்னாங்களா?
லாஸ்ட்டாக என்கிட்ட எதுவுமே சொல்லல சார். என்கிட்ட காலைல எழுந்துச்சி காலைல டோர் திறந்தவொடனே பசிக்குதுன்னாங்க. சரி இருப்பா சாப்பிட்லாம், அந்த குளிச்சு சாப்பிட்லாம்ப்பா, சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்குப்பான்னு. அவ்வளோதான், வேறு எதுவும் சொல்ல.
என்ன சாப்பிடுவார் அவர் டெய்லி?
காலைல கஞ்சி குடிப்பார், கூழ் குடிப்பார். மதியம் இந்த ரசம் வந்து மிக்சியில் வச்சு சோறோட சாப்பாடோட மிக்சியில் அடிச்சுக்கிட்டு கஞ்சி மாதிரி வரும். அதுக்கு சைடிஷ் வந்து மீன் வரும் ஒரு நாளைக்கு, ஒரு நாள் சிக்கன் வரும்.
ஏதாவது ஒன்று மிஸ் பண்ணி வரும்.
எங்கேருந்து வருவாங்க? எங்கேருந்து வருவாங்க?
அங்கே கேண்டீன், அவங்க மோவா கேண்டீன்லேருந்து அங்கே கேண்டீன் இருக்குது, அங்கேருந்து வரும் சாப்பிட. நான் போய் காலைல கொண்டு போய் டிஃபன் கடையில் வச்சுட்டு வருவேன். மறுபடியும் ஃபுட்டு ஆர்டர் பண்ணுறாங்களா அவங்க வண்டியில் இங்கே வந்து இறங்கிடும். கொண்டு வச்சு சாப்பாடு கொடுத்துட்டு டேப்லெட்டை கொடுத்துட்டு படுக்க வச்சுட்டு வருவேன். ஈவினிங் 4:30 மணிக்கு பால் கொடுப்பேன். ஒரு மில்க் ஒன்று இருக்குது பவுட்ரு, அது வாட்டரில் கலந்து விட்டு கொடுப்பேன் 4:30 மணிக்கு. குடிச்சிட்டு படுப்பார். அதோட நைட்டு வந்து 7 மணிக்கு கஞ்சி கொடுப்பேன். கஞ்சி குடிச்சு டேப்லெட்டை கொடுத்துட்டு சளிக்குள்ளே சளி அடைக்கும் அவருக்கு, சளிக்குள்ளே சிறப்பு RS அரை முடியை கொடுத்துட்டு படுக்க வச்சிடுவேன். கேட்பார், பயம் இல்லையா, பயம் இல்லையா, ஒன்றும் இல்லையா, ஒன்றும் இல்லையாம்பாரு. ஒன்றும் இல்லைப்பா, நீ சிறப்பை குடிச்சிட்டு படுப்பாம்ம. அழகாக படுக்க வச்சுட்டு போர்வை போட்டு போத்தி விட்டு நான் வந்து என் ரூமுக்கு போயிடுவேன். பக்கத்துலேயே என் ரூமு. ஆமாம், கரண்டு போயிடுச்சுன்னா, ஏ தம்பி எங்கே இருக்க, ஏ தம்பி எங்கே இருக்க, முந்தா நாள் கரண்டு போயிடுச்சு நைட்டு கூடு கத்துனார். எங்கேயும் போகப்பா, இங்கே தான்ப்பா இருக்கேன்னு செல்லில் எடுத்து செல்லு லைட் அடித்து காட்டுவேன். சரிப்பா சரிப்பா இப்படி கையை கட்டுவார். கையை கட்டினோன்னே வாசல்லையே உட்காந்துருப்பேன். இங்கேயே உட்காரும் பாரு. உட்காந்து சொன்னார். அங்கேயே உட்காந்துருந்தேன். நைட்டு 11 மணி தான் கரண்டு வந்துச்சு. அது வரையும் உட்காந்தேன். கரண்டு வந்தோடனே ஃபேனை போட்டு விட்டு மூஞ்சினா வேர்த்துருச்சு. மூஞ்சினா துண்டை போட்டு துடைச்சி விட்டுட்டு நான் ரூமுக்கு போயிட்டேன். போட்டுமா பாட்டேன் போன்ட்டார்.
நேற்று நைட் என்ன நடந்துச்சு ஆக்சுவலாக?
நேற்று நைட்லாம் ஒன்றும் நடக்கலை. நேற்று நைட்லாம் இந்த நைட்டு தான் கரண்டு போயிடுச்சு. நேற்று நைட்லாம் ஒன்றும் நடக்கலை. அவர் சாப்பிட்டாரு, கொண்டாரு, மாத்திரை கொடுத்தேன், சாப்பிட்டாரு.
நீங்கள் தான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க போயிட்டு காலைல.
என்ன சார்?
இன்னைக்கு காலைல நீங்கள் தான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க.
ஆமாம், ஃபஸ்ட்டு நான் தான் பார்த்தேன். காலைல 6 மணிக்கு தான் கதவை திறப்பேன். இங்கே வந்து லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு டோர் திறந்து விட்டுட்டு அவர் ரூமை திறந்து விடுவேன். நீ வெளில உள்ள உள்ள ஏறு கத்தெல்லாம் வெளியே ஆகும்னு சொல்லிட்டு நீ ஓப்பன் பண்ணி விடுவேன். வெளியே கதவும் ஓப்பன் பண்ணுவேன், இதையும் ஓப்பன் பண்ணி விட்டுருவேன். ஏறு கத்தெல்லாம் வெளியே ஆகட்டுமேன்ட்டு. அதுக்கப்புறம் 7 மணிக்கு மேலே தான் இந்த அம்மா வந்த பிறகு தான் அவருக்கு பல் விளக்கி எல்லாம் பாத்ரூம் போட்டு அந்த கஞ்சி காய்ச்சி ரெடி ஆகின பிறகு தான் அந்த வேலையை ஆரம்பிப்பேன்.
நான் வந்த பிறகு தான் செய்வேன்.
அவங்களும் வந்து எல்லாம் ரெடியாக போவாங்க. என் வேலையை முடிச்சுட்டு டக்குன்னு கஞ்சி கொடுப்பாங்க, அம்மா கொடுப்பாங்க, கொடுப்பேன், டேப்லெட் கொடுப்பேன், படுக்க வச்சுருவேன்.